Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் செய்ய போகிறேன். 3 டேஸாகவே நான்வெஜ்ஜாகவே இருக்கிறனால இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி போதும் அப்படின்னு சொல்லிட்டார் என் ஹஸ்பண்ட். ஸோ மோர் குழம்பு செய்ய அப்படின்ட்டாரு. மோர் குழம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோபயோட்டிக் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதை வீக்லி ஒன்ஸ் ஆவது செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்ஷாக நான் பொட்டேட்டோ ஃப்ரை தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வெறும் அப்பளம் கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 1/2 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 சின்ன வெங்காயம், 4 பல் வந்து பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய். ஸோ இதெல்லாம் சேர்த்தி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ நல்லா வாசனையாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் நம்ம மோர் குழம்பு கலக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் தயிரை நான் வந்து அதே ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மோராக்கி எடுத்துக்கலாம். அதையும் நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி எந்த காய்கறியும் ஆட் பண்ணல, வெறும் மோர் குழம்பு தான் செய்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் வேக வச்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி, அதாவது மோர் குழம்பு ஒரு டார்க் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இப்போது தாளிப்புக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். ஆயில் ஹீட்டான உடனே கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கடுகும் உளுந்து பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இது வதங்கின உடனே நம்ம இதைய நம்ம மோர் குழம்பு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம அந்த மோர் குழம்பை நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பை நான் இதில் கொட்டிக்கிறேன். இந்த தாளிப்பை நம்ம இதில் கொட்டிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட் உங்களுக்கு சூடானா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு பால் பிரித்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக சூடேறிச்சுன்னா போதும், உங்களுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக லைட்டாக உங்களுக்கு சூடு ஆச்சுன்னா தெரியும் இல்லையா, அந்தளவுக்கு சூடானா போதும். குழந்தைங்களுக்கு வெது வெதுன்னு நம்ம பால் கொடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு சூடானா போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் பாருங்கள், மஞ்சள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கொதிக்க வைக்கும்போது கூட இந்த கலர் வரல, இறக்குன உடனே அந்த கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நம்ம அந்த தாளிப்புலேயே மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும், அப்போ தான் பச்சை வாசம் இருக்காது, மஞ்சள் தூள் வாசனை இருக்காது. இப்போ சுட சுட சாதத்துக்கு நம்ம பரிமாறலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய சாதம் சாப்பிட்ருவாங்க, அதாவது அளவே இல்லாமல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேணும்னா நீங்கள் வெள்ளை பூசணி, வெண்டைக்காய், ஒரு சிலர் வந்து முருங்கைக்காய் கூட ஆட் பண்ணுவாங்க. இது வந்து கேரளா ஸ்டைலில் வந்து இந்த ரெசிபி வந்து கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதுக்கு நான் சைடிஷாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். பொட்டேட்டோ ஃப்ரை நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஃப்ரை தான், நல்லாயிருக்கும், உங்களுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொட்டேட்டோ ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.